ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. நேற்றுக்கே வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். நான் வந்து ரொம்ப டயர்டாயிருச்சு. நேற்றுக்கு வேலையெல்லாம் காலையிலேருந்து க்ளீனிங் ஒர்க்கு, அந்த வேலை இந்த வேலைன்ட்டு இருந்ததா, அதனால் ஆயிடுச்சு. இப்போ கேலி பண்ணு, இப்போ கேலி பண்ணு.
क्या हुआ?
கேவா நான் பேச பேச அம்மனிங்களுக்கு வந்து கேலி கிண்டலாக இருக்குது. இப்போ பண்ணு பண்ணு பண்ணு. ஆ என்னை கேலி பண்ணுறதே இவளுக்கு வேலையாயிருச்சு. அப்புறம் மறுபடியும் கேமரா நீ பார்க்காத நேரத்தில் வச்சுட்ருவ. ம் அப்படி இருக்குது இந்த பிள்ளைங்களுக்கு. எந்திரிச்சு வேலைக்கு போ, சமைக்கணும். அதனால தான் லேட் ஆயிடுச்சு வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு. எப்பயுமே வந்து ஈவினிங் ஆகிட்டா உங்களுக்கு வந்து வீடியோஸ் கொடுத்து பழக்கமாயிடுச்சு. இந்த ஒரு வாரமே என்னால் வீடியோஸ் உங்களுக்கு சரியாக கொடுக்கவே முடியல. இனி வந்து ரெகுலராக உங்களுக்கு வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் வந்து ஹாப்பி தீபாவளி சொல்லியிருந்தீங்க. யாருக்குமே வந்து என்னால் ரிப்ளை பண்ண முடியல.
एक तो स्कूल का नाम चेंज नहीं करी, चिदैया लिख रखी है।
எல்லாத்துக்குமே சாரி. என்ன இவ்வளோ விக்கல் எடுத்துக்கிச்சா? ஆ ஆ
नाम चेंज कर दिया, कोई स्कूल वाला आके लड़ने लग जाए।
ஐயோ ராமா, அவங்க சிம்மியா ஸ்கூல்னு போடுறதுக்கு சின்னையான்னு ஸ்கூல் வச்சுட்டேனா, சிதையாமா அது எழுதிட்டேனா, அதை வேற நீ சேஞ்ச் பண்ணா மினி வச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு வேற எனக்கு கேலி கிண்டலாக பேசிக்கிட்டே இருக்கிறாளுங்க.
चिदैया।
சேஞ்ச் பண்ணிடுறேன் எடு. நான் ஃபோன் எடுக்கிறதுக்கே எனக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. நான் எங்கே இருந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு தொங்கிட்டு வர்றது.
ओहो, पता है क्या करा मम्मी ने?
ஸோ தீபாவளிக்கு வந்து இந்த வருஷம் இப்படி தான் இருந்துச்சு. போன வருஷம் அவங்க அப்பா இருந்தார், நல்லா இருந்துச்சு. எல்லாம் வந்து நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த வாட்டி அவங்க அப்பா இல்லையா, ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தாளுங்க. பட்டாசும் ரொம்ப கம்மியாக வந்துச்சு. பட்டாசு வந்து அவங்க ஃப்ரெண்டுங்கிட்ட சொல்லியிருந்தா பட்டாசு வந்து ரெண்டு மூணு கொண்டாந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் அவங்க அப்பா இருந்தபோது இருந்த ஃபீல் வேறு. அவங்க அப்பா இருந்தாருன்னா பட்டாசு நிறைய வாங்கிட்டு வருவார். மேலே மாடி மேலே வச்சு எல்லாம் நல்லா விளாடுவோம். அப்புறம் இது கூட வாங்கிட்டு வருவார். அது என்னது கேண்டில், கேண்டில் இது அந்த இது பேராஷூட் வாங்கிட்டு வருவார்.
पैराशूट, कैंडल, पैराशूट है अपना।
அதுவும் நல்லா விடுவோமா. இந்த வருஷம் ஒன்றுமே இல்லை, கம்மியாக தான் பண்ணோம். அதுவும் சிம்பிளாக தான் பண்ணிட்டோம். நானும் சிம்பிளாக சாமி கும்பிட்டேன். அதுதான் இன்றைக்கி வீடியோஸில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் போயிட்டுலாம். ஆளுக்கு ஒவ்வொரு வேலையாக பிரிச்சுட்டோம். வந்து உள்ள ரூமெல்லாம் பாப்பாங்க வந்தால் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பெரிய பாப்பா ஒரு ரூம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தா, அப்புறம் ரெண்டாவது பாப்பா ஒரு ரூம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தா. பீரோ, ஃப்ரிட்ஜு, டேபிள் எல்லாம் துடைக்கிறதுக்கு சொல்லி அவங்ககிட்ட சொல்லிட்டேன். கிச்சன் வேலைங்க அவங்க சரியாக பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து கிச்சன் நானே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கிச்சன் மட்டும் நானே வந்து க்ளீன் பண்ணிட்டு எல்லாம் தொடச்சி விட்டேன். எல்லாம் கழுவி விட்டு அந்த இது பூரா அந்த தூசிங்கெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் கழுவி விட்டேன். படிக்கட்டு வந்து கொஞ்சம் ம மண் ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதனால் வந்து அதில் சோப்பெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா தேய்ச்சி விட்டு அதுக்கப்புறம் வந்து கழுவி விட்டேன். ஏன்னா மேல் படிக்கட்டும் சரி கீழ் படிக்கட்டும் சரி, இந்த நடந்து நடந்து கொஞ்சம் வந்து நாம் சாதாரணமாக சும்மா தொடச்சிட்டு வருவோம், அது வந்து தொடச்ச மாதிரியே இருக்காது. இங்கே வந்து தண்ணிக்காக போயிட்டு வரோம்ல, அதில் சேறு சகதியில் நிறைய இருக்குமா, அதனாலேயே வந்து இந்த இடத்துல வந்து அந்த கார்னரில் வந்து மண்ணுங்கெல்லாம் வந்து தேங்கி தேங்கி நின்றும். அது எப்பயாவது ஒரு கதை இந்த மாதிரி வந்து சரப்பெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா தேய்ச்சி கழுவி விடுவேன். சரின்னு சொல்லிட்டு நேற்றுக்கு அந்த மாதிரி தான் எல்லாம் கழுவி விட்டுருந்தேன் படிக்கட்டெல்லாம்.
அதனால தான் பூரா என்னால் வந்து கவர் பண்ண முடியல. கொஞ்சம் ஓரளவுக்கு கழுவி விட்டேன், க கவர் பண்ணிக்க. எல்லாம் கழுவி விட்டு ரெண்டு மூணு வாட்டி தண்ணி ஊற்றி கழுவி விட்டதுக்கப்புறம் தான் படிக்கட்டு படிக்கட்டுமா இருந்தது பார்க்கறதுக்கு. அது கொஞ்சம் அதுக்கப்புறம் வந்து குளிச்சுட்டு வந்து வீட்டை தான் வந்து அந்த இதெல்லாம் போட்டு நல்லா அலங்காரம் பண்ணுற இதெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த வருஷம் நான் எதுவும் ஜ வாங்கலை. ஏன்னா இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக நிறையா வாங்கி வச்சுருந்ததே இருந்துச்சு. அது தீபாவளி டைம் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம், மற்றபடி வேறு எந்த நாட்களையும் வந்து யூஸ் பண்ண மாட்டோம். அதனால சரி அதையே வச்சு கட்டி விட்டுட்டேன். ஊருக்கு போகும்போது ஊருக்கும் இந்த மாதிரி சில கொஞ்சம் எல்லாம் வாங்கிட்டு போகணும். அந்த வீட்டுக்கும் வந்து இப்போ இந்த வாட்டி பெயிண்ட் அடிச்சிருவோம். பெயிண்ட் அடித்ததுக்கப்புறம் வீட்டில் வந்து டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக சில பொருட்கள்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. அது மார்க்கெட்லேயே போய் வாங்கிட்டு வரலாம். ஸோ அது நிறையா வாங்கணும். எப்பயுமே வந்து சும்மா சும்மா வந்துட்டு வாங்கிட்டுலாம் இருக்க முடியாதுல்ல. அதனால் வந்து கொஞ்சம் உண்டாப்புல நிறையா வாங்கிக்கலாம். என் மவளை தான் போய் படிக்கட்டுக்கிட்டே போய் மாட்டுடி அப்படின்னாக்கா தடுமாறிக்கிட்டே இருந்தா. அவளுக்கு மாட்ட தெரியல. சரி நானே மாட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். என் புள்ளைய சுற்றி எடுத்துட்டு வான்னு சொன்னேன். சுத்திக்கு பதிலாக என்ன எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கான்னு பாருங்க. இது மம்முட்டி சமுட்டி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கா. சமுட்டி மம்முட்டி எல்லாம் கன் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. இதுதான் எங்கள் தொழில். அதோட பேரவே நான் மறந்துட்டேன்னா பார்த்துக்கோங்களேன். அத்தோடின்னு சொல்லுவாங்க. அத்தோடி எடுத்துட்டு வாடின்னு. அந்த அத்தோடிக்கு சின்ன அத்தோடிக்கு பதிலாக பெருசாக தூக்கிட்டு வந்து கொடுத்துருக்குறா. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் நான் அதையவே வச்சு ஆணியெல்லாம் அடிச்சுட்டேன். ஆணியெல்லாம் அடித்து டெக்கரேஷன் எல்லாம் எடுத்து மாட்டி வச்சுட்டேன். இந்த வேலைகளை முடிச்சிட்டோம்னா வந்து ஈவினிங் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த வேலையை முடிச்சுட்டு பலகாரம் வேறு செய்யணும். அதனால் இந்த வேலைகளை முடிச்சிடலாம் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இருக்குதுங்க. அந்த தீபாவளி டைம் காலைல எந்திரிச்சோம்னாக்கா நம்ம வேலைகள் கரெக்டாக இருக்கும். ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கூட இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஆனால் வந்து என் மாவை வந்து கம்முன்னு இருக்க மாட்டா. கையங்காலை வச்சுட்டு ஏதோ நோண்டி ஏதோ ஒரு வேலைத்தனம் பண்ணி விட்டுருவா. அதனாலேயே நான் வந்து தீபாவளி அன்னைக்கு தான் பாட்டி விட்டேன். மற்ற பசங்களும் கூட கம்முட்டு இருக்க மாட்டாங்க. விளையாட்டு போக்குல வருவாங்க, அதை இழுத்துட்டு போயிடுவாங்க, எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். ஒன்று வந்து இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா அந்த இது டிசைனு. அதனாலேயே வந்து நான் வந்து சரி தீபாவளி அன்னைக்கே மாட்டிக்கலான்னு சொல்லி விட்டுட்டேன். பாப்பாங்க ரூமுக்கு வந்து செட் ஆகவே இல்லை. இது கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருந்துச்சு. நம்ம ரூமுக்கு மாட்டியிருந்தது, அதை எடுத்து இங்கே மாட்டிட்டேன். அப்புறம் வந்து பலகாரம் தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். எதுவும் செய்யல ஜாஸ்தி. வடை சுட்டு உளுந்த வடை ஒன்று, கார வடை ஒன்று ரெண்டு பக்கம் செஞ்சுட்டே இருந்துட்டு இருந்தேன். ஒரு சட்டி வச்சா லேட் ஆயிரும். ஃபஸ்ட்டு வந்து கார வடை சுட்டுட்டு இருந்தேன். ரெண்டு சட்டி வச்சு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வேளை ரெண்டு சட்டி வச்சோம்னாக்கா சீக்கிரமாக வேலையாயிரும். ஃபஸ்ட்டு வந்து கார வடை செஞ்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் உளுந்து வடைக்கு வந்து ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தேன். வெங்காயமெல்லாம் கட் பண்ணி அப்புறம் கொஞ்சோண்டு வந்து சீரகமெல்லாம் போட்டு கொத்தமல்லி எல்லாம் நல்லா போட்டு நறுக்கி கட் பண்ணி பலகாரம் எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்கு தான் நான் கரெக்டாக இருக்கும். நான் எப்பயுமே வந்து இதில் வந்து உளுந்து வடை இருக்குல்ல, அதில் வந்து ரவை கொஞ்சம் சேர்த்துவேன். அதை சேர்த்துனா நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்கும். அதனாலேயே வந்து உளுந்து சேர்த்திக்கிறது. அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகமெல்லாம் போட்டு கொத்தமல்லி எல்லாம் நல்லா கட் பண்ணி போட்டு நல்லா பிசைஞ்சு அதுவும் ஒரு பக்கம் வடை சு சுட்டுக்கிட்டே இருந்தேன். என் பசங்களுக்கு சுட சுட வந்து வடை சாப்பிடணும்னு ஆசையாயிருச்சான். சரின்னு சொல்லிட்டு அவங்க சா மற்றவங்களுக்கு கொடுக்க பிரசாதத்துக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு இவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துட்டேன். சரி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் பாப்பா வந்து பாப்பாவே வந்து கோலம் போட்டா. ரங்கோலி கோலம் நான் போடுறேன்னு சொல்லியிருந்தா. ஸ்கூலில் வந்து காம்படிஷன் போட்டால அந்த மாதிரியே வந்து நானும் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் கோலங்கள் தான் போட்டுட்டு இருந்தா. அப்படியே வந்து இந்த ரங்கோலி மாதிரி வச்சு மயிலை டிசைன் பண்ணி அந்த கோலம் வந்து அழகாக போட்டிருந்தா. ஃபர்ஸ்ட் வந்து சாக்கில் வரைஞ்சா வரைஞ்சிட்டு சரி இது இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நீங்களே போடுங்க பாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அதனால தான் அவளே போட்டுட்டு இருந்தா. அழகாக போட்டுட்டு இருந்தா. அது நீங்கள் ஃபினிஷிங்கில் பார்க்கும்போது நல்லா தெரியும் அழகாக இருக்கிற மாதிரி. இப்போ வந்து இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணுறா, அதனால கொஞ்சம் வந்து அழிச்சு அழிச்சு போட்டுட்டு இருந்தா. அவளுக்கு தெரியலை. ஃபர்ஸ்ட் இந்த ரங்கோலி வந்து கிளாஸில் போகிறது டைல்ஸில் போகிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் அப்படியே எக்ஸ்ட்ரா வந்து இதாக இருந்தால் கூட அப்படியே கையிலேயே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து இது ரோட்டில் போடுறங்காட்டிக்கு இவங்களுக்கு வந்து அதை சரியாக வந்து கரெக்டாக க க கரெக்டாக வரல இவளுக்கு. அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போட்டா. பூஜை பாத்திரம் தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பூஜை பாத்திரம் விளக்கெல்லாம் வந்து இது ஏற்கனவே நான் போன வருஷம் வாங்கியிருந்த விளக்கு, அந்த கீழே இருக்கிற டிசைன் விளக்கெல்லாம் அது வந்து தீபாவளி அப்போ தான் யூஸ் பண்ணி எடுத்துக்கிறது, யூஸ் பண்ணுறதுக்காக எடுத்துக்கிறது. ஊருக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். ஊருக்கு எடுத்துகிட்டு போய் ஊர்லேயும் வச்சுக்கோ, நான் அடுத்த வருஷம் வந்து வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வாங்கிக்கலாம். சின்ன சின்ன பொருட்கள்லாம் அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிறது அலங்காரத்துக்காக. நம்மளுக்கு வந்து வெளியே வந்து கொஞ்சம் வீட்டுக்கு முன்னாடியே ரங்கோலி எல்லாம் போட்டு எனக்கும் பண்ணணும்னு ஆசை தான். ஆனால் பாப்பா வந்து பாவாடை சட்டையெல்லாம் போட்டிருக்காங்கல்ல, அதனாலேயே எனக்கு வந்து விளக்கு வந்து ஜாஸ்தி வைக்கிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. பெரிய பசங்க கூட கொஞ்சம் புரிஞ்சுக்குவாங்க, ஆனால் வந்து சின்ன பசங்க வந்து கே புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்க விளாட்ற பிஸியில் வந்து பாவாடை எங்கேயாவது பட்டுருமோன்னு ஒரு பயம் எனக்கு. அதனாலேயே வந்து ஜாஸ்தி விளக்கெல்லாம் வைக்கல. சாமி போட்டோக்கிட்ட எப்பயுமே வைக்கிற விளக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் வெளியே கொஞ்சோண்டு அந்த டெக்கரேஷனுக்காக ரெண்டு மூணு விளக்குங்கள் வச்சுருப்பேன். அது பாச அதுவும் அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து ஜாஸ்தி எதுவும் வைக்கல. இந்த இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த விளக்குகள்லாம் வந்து இப்படி ஜாஸ்தி பொட்டெல்லாம் வச்சு அது சிம்பிளாக அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. என் மாவை கீழே எடுத்துகிட்டு இருந்தான்னு சொல்லி திட்டிகிட்டு இருந்தேன். இங்கே பார்த்து கவர் பண்ணாதானே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. விளையாட்டு போக்கில் இந்த பிள்ளைங்க வந்து ஸ்டாண்டு வச்சாக்கா ஸ்டாண்டு வந்து உடஞ்சி போச்சா அது வாங்கணும். பெரிய ஸ்டாண்டு வந்து கொஞ்சம் அது வளையிற மாதிரி இல்லை, ஸ்ட்ரைட்டாக நின்று எடுக்கிற மாதிரி தான் இருக்குதே தவிர அது வளைய மாட்டேங்குது. அதனால தான் எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது ஸ்டாண்டில் வச்சு எடுக்கிறதுக்கு. அப்புறம் பொட்டெல்லாம் இந்த மாதிரி அழகாக வச்சுட்டு அதுக்கு டெக்கரேஷன் பண்ணலாம். பூவெல்லாம் வச்சு அதுக்கு டிசைன் பண்ணுறதுக்கு வந்து நல்லா இருந்துச்சு. அது நடுவில் வந்து இந்த மாதிரி தண்ணி ஊற்றி சுற்றி வந்து பூ போடுறதுக்கு பவுலில் நல்லா அங்கே பாருங்கள், அதை பூ வந்து அழகாக அலங்காரம் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். நடுவில் சென்டரில் வச்சு இந்த பவுல் எப்பயுமே வந்து பூ வச்சுக்கிட்டே இருப்பேன். இந்த வாட்டி அண்ணா இல்லாதனால பூ வந்து கம்மியாயிடுச்சா எனக்கு. அதனாலேயே வந்து பூ வந்து கம்மியாக இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக போய் இருக்கும்போது போட்டுக்கிறது, எல்லா டைமில் விட்டுறது. அப்புறம் வந்து எல்லா டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஃபினிஷிங் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் விளக்குக்கு வந்து இதுவும் போட்டேன், அந்த மூம்பத்தி மெ மெழுகுபத்தி அதுவும் வச்சு விட்டுட்டேன். அது வச்சு விட்டோம்னாக்கா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் கரெக்டாக அந்த வேலைகள் வந்து நம்ம செஞ்சுட்டே இருக்கிறதுக்கு. அதனால் அந்த விளக்குல வந்து அந்த சின்னதாக இதில் விளக்கு போட்டு த தீபம் ஏற்றிருக்கலாம்ல அப்படின்னு நினச்சிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, கேட்பீங்க.
தீபம் போட்டு ஏற்றுனோம்னாக்கா அது பூரா கருப்பாயிரும். அது தேய்ச்சி கழுவுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் இந்த வந்து சின்னதாக வந்து இந்த மெழுகு பத்தியோட இது வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அது நல்லா இருந்துச்சு, வச்சு எரியறதுக்கும் அது பார்க்கறதுக்கும் லுக்கும் நல்லா இருந்துச்சு. நம்மளுக்கு வேலையும் அதில் கம்மியாக இருந்துச்சு. அது இல்லாமல் எண்ணெய் ஊற்றுனா ஒரு சைடு வந்து தூக்கி இருக்குது, ஒரு சைடு வந்து கீழே இறங்கியிருக்கு. அதுலேயும் வந்து எண்ணெய் வடியும், எண்ணெய் வந்து ஜாஸ்தி வேஸ்ட் ஆகும். அதனாலேயே தான் வந்து இந்த சின்ன மெழுகு பத்தி இது ஸ்டாண்டில் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து படிக்கட்டில் கொஞ்சம் பூவெல்லாம் வச்சு படிக்கட்டு படிக்கட்டுலேயும் வந்து இந்த மெழுகு பத்தெல்லாம் வச்சுட்டு வந்துட்டேன். கரெக்டாக வந்து இதெல்லாம் செட் பண்ணிட்டோம்னா நம்ம ரெடி ஆகிட்டு வந்து பூ வைக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாம் ரெடி ஆயாச்சு. ரெடி ஆகிட்டு சாமி கும்பிட்ற விளக்கு பற்ற வைக்கிறதுக்கு தான் கிளம்பியாச்சு. ஒவ்வொருத்தையும் ரெடி பண்ணி கூப்பிட்டு வரதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுச்சு. கோயிலுக்கு வந்து விளக்கு பற்ற வச்சிட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் போய் விளக்கு பற்ற வைக்கலாம். எல்லாருமே ரெடியாகி வந்திருந்தாங்க. எல்லாருக்குமே நல்லா இருந்துச்சு ட்ரெஸ்ஸுங்கெல்லாம். ஏன் அம்மன் இங்கே இருக்குன்னா சாமி வந்து உள்ளே எடுத்துகிட்டு போய் வைப்போம். கும்பாபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் வைப்போம். கோயில் வேலை கொஞ்சம் நடந்துட்டுருக்கு. அதனால வந்து அம்மன் இங்கே தனியாக வச்சு பூஜை நடக்குது, பூஜை பண்ணிக்குவோம். அதுக்கப்புறமா வந்து உள்ளே எடுத்துகிட்டு போய் சாமி வச்சுட்டு அங்கே அலங்காரம் நல்லா இருக்கும். போன வருஷம் அங்கே வச்சு சாமி கும்பிடு. ரெண்டு வருஷம் நம்ம ரெண்டா ரெண்டு வருஷம் தீபாவளி முடிஞ்சிருச்சு. இது மூணாவது வருஷம் நம்ம அடி எடுத்து வச்சிருக்கிறோம். தீபாவளி தீபாவளிக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தது போட போன வருஷத்துக்கு முந்தின வருஷம். இப்போ ஒவ்வொரு வருஷம் தீபாவளிக்கு எப்படியெல்லாம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோஸ் பார்த்து எங்களுக்கு தெரிஞ்சு பாப்பாங்களும் சொல்லிகிட்டே இருந்தாங்க. போன வருஷம் அம்மா அப்பா இருந்தார் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் அப்பா எல்லாம் நல்லாவே இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் அம்மனுக்கு வந்து விளக்கு பற்ற வச்சிடலாம். அம்மனுக்கு விளக்கு வச்சுட்டு உள்ளே போய் விளக்கு வச்சுட்டு வரலாம். அப்புறம் எல்லாத்தோட சேர்ந்து ஒரு வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு அப்புறம் உள்ளே போய் சாமிக்கு வந்து விளக்கு வைக்கலாம். இங்கே அந்த இடத்துல தான் வந்து அம்மன் இருந்தாங்க. அதனால் எப்பயுமே வந்து இந்த இடத்துல வச்சிடுறது. அம்மன் இருக்காங்களா இல்லையா, நம்ம வந்து அம்மனை சக்தி இங்கே தான் இருக்குங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து நம்ம விளக்கு வச்சிடுறது. அப்புறம் இந்த இடத்துல வந்து மதுரை வீரர் உட்காந்துட்டுக்கிறாரு. அதனால மதுரை வீரர் அவருக்காகவும் ஒரு விளக்கு வச்சிடுறது. அப்புறம் வந்து புத்தம்மன் சைடில் வந்து புத்தம்மன் இருக்காங்க, அவங்களுக்கும் ஒன்று வச்சிடலாம். அதுக்கப்புறம் வெளியே வந்து அரச மரத்துக்கு வேலெல்லாம் இருக்குது. அந்த இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு விளக்கு வச்சிருவேன் நான். எல்லாரும் ஒவ்வொரு விளக்கு வச்சிருவாங்க. இது ரெகுலராக எப்பயுமே வந்து சரி இது பூஜை டைமில் வந்து இந்த மாதிரி தான் எல்லோரும் செஞ்சு வைக்கிறது. ஸோ இந்த இடத்துலையும் ஒரு விளக்கு வச்சிடலாம். இனி வீட்டுக்கு போய் நம்ம வீட்டில் விளக்கு பற்ற வைக்கலாம். அப்புறம் பொங்கல் கொடுத்துட்டு இருந்தாரு, பொங்கலும் வாங்கியாச்சு. சாமிக்கு விளக்கு பற்ற வைக்கிறதுக்கு தான் ச எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். போன வருஷம் அவங்க அப்பா இருந்து எல்லாருமே சேர்ந்து பண்ணோம். எனக்கு உண்மையிலே அவங்க அப்பா ரொம்ப மிஸ் பண்ணுறோம். பசங்க எல்லாமே புலம்பிக்கிட்டே இருந்தாங்க, அப்பா இருந்தால் இப்படி இருக்குமா, அப்பா இப்படி இருந்தால் இப்படி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு மனுஷன் இல்லைனாக்கா எவ்வளோ ஃபீலிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போதாங்க தெரியுது. எல்லாரும் வந்து சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு எல்லாம் சாமி கும்பிட்டு கரெக்டாக அவங்க அப்பா கால் பண்ணிட்டு இருந்தார். பூஜை பண்ண டைம்லேயே கால் பண்ணிட்டு இருந்தார். அதனால அவங்க அப்பா கிட்ட தான் பேசிட்டு இருந்தா. பூரா உங்களுக்கு வந்து என்னால் கவர் பண்ண முடியல. சிம்பிளாக வந்து விளக்கு தீபாராதனை காமிக்கிறதை மட்டும் உங்களுக்கு வந்து காமிச்சிட்றேன். அப்புறம் எல்லாரும் இந்த வருஷம் இருக்கிற மாதிரி எல்லாருமே எல்லா வருஷமும் சந்தோஷமா இருக்கணும். இந்த வருஷம் இப்படி இருந்தது, அடுத்த வருஷம் இதை விட நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். ஏன்னா போன ஒவ்வொரு வருஷம் என் வீட்டுக்காரர் சொல்லுவார், இந்த வருஷம் இப்படி இருந்தது, அடுத்த வருஷம் இனி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டுப்பில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதே மாதிரி இந்த வாட்டி நானும் வேண்டிக்கிறேன், அடுத்த வருஷம் இதோட அமோகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தீபாராதனை காமிச்சிட்டு சாம்பிராணி தான் பற்ற வச்சிருந்தேன். கரெக்டாக நான் சாமி கும்பிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா கால் பண்ணிட்டாரு. இப்படி தான் இங்கே வந்து எப்பயுமே வந்து சாமி கும்பிடுவாங்க. நம்ம ஊரில் எப்படி வந்து ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜைக்கெல்லாம் வந்து சாமி கும்பிட்றாங்களோ அந்த மாதிரி தான் இந்த தீப தீபாவளினாலே லட்சுமி கூப்பிட்றது. அதனால இங்கே நான்வெஜ் எல்லாம் கிடைக்காது, நான்வெஜ் எல்லாம் செய்ய மாட்டோம். சாமி மட்டும்தான் கும்பிட்றது. அப்புறம் வந்து வீட்டில் வெளியே வாசல் பூரா வந்து விளக்கு பற்ற வச்சுட்டு இருந்தா. பாப்பா ஒரு சைடு பற்ற வச்சுக்கிட்டு இருந்தா, நான் வந்து பாப்பா இல்லை ரெண்டு பேரும் எல்லாம் பிரிச்சுக்கிட்டோம், வேலைங்கெல்லாம் வந்து பிரிச்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த வருஷமும் இவளுக்கு வந்து என்ன ஹெல்ப் பண்ணால் பரவாயில்ல. வாசலுக்கெல்லாம் விளக்கு வச்சிடலாம். இப்போ போ கோலம் வந்து ஃபினிஷிங் உங்களுக்கு நல்லாவே தெரியும் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பண்டம் பா மாற்றும் முறை, பண்டமெல்லாம் நம்ம வீட்டில் என்னென்ன செஞ்சுருக்கோமோ அதெல்லாம் அந்த பொரியோட சேர்த்து பழமெல்லாம் வச்சு மிட்டாயெல்லாம் வச்சு ஒவ்வொரு வீட்டுக்கும் நான் அவங்க வந்து பிரசாதம் கொடுப்போம். இப்போ நான் கொடுக்குற மாதிரியே அவங்க அடுத்தவங்க வீட்டிலேருந்து வரும். பாப்பாங்கிட்டையெல்லாம் கொடுத்துட்டேன். ஒவ்வொரு வீட்டுக்கும் சரி, பக்கத்து வீட்டில் எல்லார் வீட்டுக்கும் வந்து போட்டு கொடுக்கணும். இது வந்து முறை, இது நாட்டில் எல்லாருமே செய்வாங்க. நம்ம வீட்டில் என்ன பலகாரம் செஞ்சோமோ அது வீட்டில் புகையாக இருந்தது, அதனால் உங்களுக்கு வந்து சரியாக தெரியல. அதுக்கப்புறம் கீழே தான் வந்தோம் பட்டாசு வெடிக்கலான்னு சொல்லிட்டு. நான் ப பேசாமல் வந்து ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டேன், நீங்கள் என்னமோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. பட்டாசெல்லாம் வெடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னமோ ஒரு பைப்பு மாதிரி ஒன்று அதுக்குள்ளே மருந்து போட்டு அதை போட்டு பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தாங்க. நான் காமிக்கிறேன் இருங்க. ஐயோ கால் போச்சுடா.
यही है। अरे तू मशाल डालते हुए
ஏய் தள்ளுடி தானே பவுனே பவுனு தள்ளு. வெச்சிட்டிங்களா?
वीडियो बना दे यार,
காது போச்சு.
अरे डाल अटे प्रणेश
आगे जाना पंकज के सर में फोड़ेगी। मैं चल के जाऊंगी वो लेने बढ़ अच्छा चले चल।
अटे अटे हाँ।
और आगे जा।
சரி, இந்த வருஷம் தீபாவளி இப்படி தான் இருந்துச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோஸ் வரும். இப்போ இது இந்த இவ்வளோ வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி வந்து உங்களுக்கு ரெகுலர்ஸாக ஈவினிங் வந்து பெரிய லாங் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ தீபாவளி தொட்டி நிறைய பேர் வீடியோஸ் கூட பார்க்கல, பரவாயில்ல. எல்லாருமே பிஸி தான், எல்லாத்துக்குமே டயர்ட்னஸ் இருக்கும். வீட்டுக்கு உரம்பர வர நாம போக வர. நம்ம ஊரில் வந்து கறி எடுத்து சமைப்பாங்க. ஆனால் வந்து நாங்கள் இங்கே வந்து வீட்டை தான் அலங்காரம் பண்ணுவோம். வீட்டை அலங்காரம் பண்ணி சாமி கும்பிடுவோம். அதுதான் இங்கே வந்து விசேஷம். லைட் செட்டெல்லாம் போட்டு, பூ டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி, கோலமெல்லாம் போட்டு, ரங்கோலியெல்லாம் போட்டு, விளக்கெல்லாம் வச்சு. நான் வந்து போன வருஷம் ரொம்ப பண்ணியிருந்தேன். போன வருஷம் பெயிண்டெல்லாம் அடித்து நல்லா இருந்துச்சு. இந்த வருஷம் அவ்வளோ சிம்பிளாக பண்ணியிருந்தேன். சப்போஸ் இடிக்கலைன்னு சொன்னாக்கா அடுத்த வருஷம் கண்டிப்பாக டைல்ஸ் எல்லாம் போட்டு நீ பயங்கரமாக பண்ணிடலாம். அதுக்காக தான் இந்த வருஷம் சிம்பிளாக பண்ணிட்டேன். அடுத்த வருஷம் கிராண்டாக பண்ணணுங்கிறக்காக அடுத்த வருஷம் கண்டிப்பாக கிராண்டாக தான் பண்ணுவேன், என்ன ஆனாலும் சரி. சரியா? சரி, இன்றைக்கி டே வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரக்கு லேட் ஆகுது. ஏன்னாக்கா காலையில் ஷார்ட்ஸ் ரெண்டு அப்லோட் பண்ணேன், ஆனால் ஒன்று தான் வந்து உங்களுக்கு அப்லோட் ஆகிருக்கு. ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் கூட சீக்கிரமாக ரீச் ஆயிடுச்சு. ஆனால் இதில் வந்து சீக்கிரமாக ஆகவே மாட்டேங்குது. என்ன பிரச்சனைன்னு தெரியல. ரெண்டு நேரத்துக்கு அப்படித்தாச்சு, முந்தா நேரத்துக்கு அந்த மாதிரி தான் ஆச்சு. வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரக்கு ரொம்ப லேட் ஆகுது. நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து ட்ரை பண்ணுறேன் வீடியோஸ் வந்து சீக்கிரமாக கொடுக்கறதுக்கு. சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோ பார்க்கலாம். Okay, bye friends. Next video பார்க்கலாம். பாய்.